நம்ம கோயம்புத்தூர்ல ஒரு காலேஜ் ஒண்ணு இருக்குதுங்க. பேரு கொங்கு நாடு கலை கதை கல்லூரி. ஆக்சுவலா அவங்க போர்டுல பாத்தீங்கன்னா கொங்கு நாடு கலை அறிவியல் கல்லூரின்னு போட்டிருப்பாங்க. இன்னையில இருந்து அந்த அறிவியலை தூக்கி ஓரமா வச்சுட்டு கதைன்னு வச்சு போட்டாங்க. அதனால கொங்கு நாடு கலை கதை கல்லூரி. கலை ஏதாவது இருக்கான்னு பார்த்தா கலை இல்ல, வெறும் கட்டுதான் இருக்குது. கொங்கு நாடு கட்டுக்கதை கல்லூரின்னு பேரை வச்சு போட்டோம்னா சிம்பிளா முடிஞ்சு போச்சு. அப்படி என்ன கட்டுக்கதை சொன்னாங்க அப்படின்னு கேக்குறீங்களா? சொன்னா நம்ப மாட்டீங்க. இதுக்கு பேர் என்ன தெரியுங்களா? வாட்ச். நல்லா வாட்ச் பண்ணிக்கோங்க. இதுக்கு பேரு வாட்ச். இது நேரம் காட்டும். இதை நம்ம எப்பெல்லாம் பாக்குறோமோ அப்பெல்லாம் அப்பப்ப டைம் காட்டும். இப்ப என்னங்கிறாங்க, என்கிட்டயும் ஒண்ணு இருக்கு, அதுவும் டைம் காட்டும். சரி எங்க இருக்கு காமிங்கன்னா அது அப்படி இருக்குன்னு நான் நம்புறேன் அப்படிங்கிறாங்க. நீ எப்படி சிந்து சமவெளின்னு சொல்றியோ அதே மாதிரி எங்க கிட்டயும் ஒண்ணு இருக்குது, அத நாங்க நம்பவும் செய்யறோம். அதனாலதான் அதுக்கு பேரு சிந்து சரஸ்வதி அப்படின்னு பேர் வச்சிருக்கிறோம். சரி அது எங்க ஓடுதுன்னு கேக்குறியா? இப்போ ஓடல, ஓடிட்டு இருந்துச்சு. எப்ப ஓடிட்டு இருந்தது அப்படின்னு கேக்குறியா? நாய் தோன்றி நரி தோண்டா காலத்தே முன் தோன்றிய மூத்த நாறு இது ஆறு. அப்பவே அந்த ஆறு உற்பத்தியாகி ஓடிக்கிட்டே இருந்தது. அந்த ஆறு இந்த பூமி பந்துல ஓடல, அது தனியா அது வாட்டுக்கு ஓடிட்டு இருந்தது. அப்படி ஓடிட்டு இருந்த அந்த ஆறுக்கு வழி காமிச்சதுதான் அந்த மூணு. அந்த மூணு ஒன் டூ த்ரீ அந்த மூணும் சேர்ந்து உருவாக்குனதுதான் இந்த பூமி. அப்படி மூணால உருவாக்கப்பட்ட இந்த ஆறு பூமியோட சேர்ந்து வந்துருச்சு. இது எங்களோட நம்பிக்கை. யாரும் எந்த கேள்வியும் கேட்க கூடாது. இது எங்களோட நம்பிக்கை. பாட்டி வடை சுட்டுச்சு அப்படின்னு சொன்னப்ப நம்புனீங்கல்ல, காக்கா அதை தூக்கிட்டு போச்சுன்னுங்கப்ப கூட நீங்க நம்புனீங்கல்ல, அட நரி வந்து காக்கா கிட்ட you are very beautiful singer song அப்படின்னு கேட்டப்ப கூட நீங்க நம்புனீங்கல்ல, வாயிலிருந்து வடை விழுந்த வரைக்கும் நம்பின நீங்க அத கதைன்னு நீங்க நம்புனீங்கல்ல, கட்டுக்கதையை நம்பிட்டு போங்க. இந்த கட்டுக்கதை சொல்லும் நீதி என்னவென்றால், இங்க ஒரு நதி ஓடிக்கிட்டு இருந்ததுங்க. அன்னைக்கு நாங்க அதுக்கு பேர் வைக்கல. ஓடிட்டு இருந்ததாக நம்பப்பட்ட நதிக்கு யாரு வேணா எப்ப வேணா எப்படி வேணா என்ன பேர் வேணா வைக்கலாங்க. அப்படி ஒரு பேராதான் இப்ப சிந்து சரசு அப்படின்னு ஒரு பேரை வச்சிருக்கிறோம். அந்த பேரை ஓபன் பண்ணி வைக்கிறதுக்கு தான் ரவி வந்துக்கிறாரு. ஓடாத ஆறுக்கு பேர் வைக்கிறதுக்கு வேலையே இல்லாத ரவி கிளம்பி வந்திருக்கிறாரு. வந்து மூவாயிரம் மாணவர்களையும் உட்கார வச்சு, கொன்னு கொன்னு உங்களுக்கு ஒரு செய்தி தெரியுமா? முன்ன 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 ஒரு காலத்துல முருங்கை மர தோப்புக்குள்ள தந்திரம் மிகுந்த நதி ஓடி வந்துச்சான். அந்த நரி ஓடி வந்து சரஸ்வதி ஆத்துல டைவடிச்சு விழுந்துச்சான். டைவடிச்சு விழுந்த நதி ஆத்தோட போய் அந்த பக்கம் போய் எந்த எழுந்து பார்த்துதான் போனா நரி கலர் மாறி போச்சு. இப்படி கலர் மாறிச்சு நரிக்கு. அந்த ஆத்துலதான் கலர் கலரா இருக்கிற கயிறெல்லாம் போட்டு கழுவி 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 சாயம் போக வச்சாங்களாம். சாயம் போன கயிறெல்லாம் வெள்ளை நூலா மாறிச்சான். யோசிச்சு பாருங்க, வெள்ளையாவே இருந்தா அதுக்கு பேரு நூலு, சாயம் போட்டா அதுக்கு பேரு கயிறு. அப்படி சாயம் போயிட்டு இருந்த ஆத்துலதான் நம்ம நரி டைவடிச்சு உள்ள போச்சு. அப்படி டைவடிச்சு சாயத்தை எல்லாம் வாங்கின நரி தான் அந்த அந்த கரைக்கு போச்சு. ரவி கலர் இல்ல இல்ல நரி கலர் மாறி போச்சு. பின்பு காலேஜ தேடி போச்சு. காலேஜுக்குள்ள வந்த குள்ள நரி மாணவர்களுக்கு மத்தியில பெரிய லெக்சர் அடிச்சுதாமா. நானு வந்தேன், சரஸ்வதியில விழுந்தேன், கலரு மாறி போயிட்டேன், நீங்களும் கலரு மாறணும்னா சரஸ்வதியில குளிங்க அப்படின்னாங்க. உடனே மேகங்கள் எல்லாம் ஒண்ணு கூடி கருமேகமாச்சாமா. ஒரு சைடு பார்த்தா ராமனாகவும் இன்னொரு சைடு பார்த்தா கிருஷ்ணனாகவும் இல்லாம கூ ராமகிருஷ்ணனாவே இருந்துச்சாம். அதுதான் கூரா கூராவாகவே இருந்துச்சு. கூரா இடிச்ச இடியிலையும் வெடிச்ச வெடியிலையும் மழை சோன்னு பெஞ்சுது. மழையும் அங்கே பெய்தது, நரியும் அங்கு நனைந்தது. மழையில் நனைந்ததால் நரியின் சாயம் வெளுத்தது. நீல சாயம் வெளுத்து போச்சு டும் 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 டும். ரவியின் வேச கலைஞ்சு போச்சு டும் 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 டும். அட இப்படித்தாங்க அந்த கொங்கு நாடு காலேஜ்ல ஒரு கதா கலாட்சேபம் நடத்துறாங்க. அதுக்கு தாங்க நம்ம கூரா வந்து இடி முழங்க முழங்கினாருங்க. நாங்களும் லயன்ஸ் கிளப்ல போய் நின்னுட்டு அங்க ஒரு கருத்தரங்கம் நடத்தணும். சொன்னா நம்ப மாட்டீங்க, சரஸ்வதி யாரு சிந்து யாருன்னு தெரியாம போய் உட்கார்ந்த எனக்கு சிந்துனா என்ன, சரஸ்வதினா என்ன, மார்ஷல்னா என்ன, பாலகிருஷ்ணன்னா என்னன்னு, ஏன் அமர்நாத் ராதாகிருஷ்ணன்னா யாரு என்னங்கிற வரைக்கும் தோழர் கரீம் அவர்கள் பாட்டு பாட்டா பிரிச்சு எனக்கு புரிய வச்சுட்டாரு. அட நானும் கதை கேட்கலான்னு தான் போனேன். ஆனா அவங்க கதையல்ல இதுதான் நிஜம்னு சொல்லி கொடுத்தாங்க. சிந்து சமவெளி நாகரிகம் அப்படிங்கிற வரலாற்று பொக்கிஷத்தை களவாடணும்னு நினைச்ச அவிய பேரை மாத்திட்டா நமக்கு உரிமை வந்துருமில்லன்னு நினைச்சுக்கிட்டாங்க. நான் இந்த கருத்தரங்கத்துக்கு போய் தெரிஞ்சுக்கிட்டது ஒன்னே ஒண்ணுதாங்க. சிந்து சரஸ்வதி ஆறு ஓடுச்சு அப்படின்னு அவன் சொல்லவே இல்லை. திருவல்லிக்கேணின்னு சொல்ல தெரியாதவன் ட்ரிப்ளிகேன் அப்படின்னு சொன்ன மாதிரி, சாப்ரஸ்ங்கிற பேரு வராதவன் சரஸ்வதின்னு சொன்ன மாதிரி சொன்ன மாதிரி சொன்னா கூட தப்பு இல்லைங்க. அத ஒருத்த உண்மைன்னு நம்பி ரெண்டாயிரம் வருஷம் கழிச்சு அதுக்கு ஒரு ஸ்கிரிப்ட் எழுதிட்டு இருக்கிறாங்க. சிந்து சரஸ்வதி நாகரிகம் என்பது என்னவென்றால், சிந்து சமவெளி நாகரிகம் என்கிற அடிப்படை உரிமையை அப்படியே தூக்கி அந்த சமவெளிங்கிறத தூக்கி சரஸ்வதின்னு போட்டுட்டா இவங்களோடது ஆயிரும்னு நினைச்சிட்டு திரியுறாங்க. எங்க ஊர் கிராமத்துல எல்லாம் ஒரு வார்த்தை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, எவனோ பெத்த பிள்ளைக்கு நான் தான் அப்பேன்னு சொல்றது கேவலம்டா அப்படிங்கிற மாதிரி. சமவெளியை தூக்கி சரஸ்வதின்னு மாத்திக்கிறது அந்த மாதிரியா ஒரு ஆகச்சிறந்த பெருமைன்னு யாருக்காவது ஒரு ஒருத்தங்களுக்கு இருந்ததுன்னா அதை பார்த்து கத்துக்கிறது தான் நமக்கு பெருமை. அன்றைய திராவிடர்கள் அனைத்து சிறப்புகளையும் பெற்றிருந்தார்கள். அவர்கள் பேசிய மொழி tamil மொழி. லேட்டரா என்ன பண்ணிட்டாங்க, tamil பேசுறவங்களை எல்லாம் தமிழர்கள் ஆக்கிட்டாங்க. அதனால என்ன அட்வான்டேஜ்னா அவங்களும் tamil தான் பேசினாங்க. நகர நாகரிகத்தோடு வாழ்ந்த திராவிடர்கள் பிற்காலத்தில் மொழியை கொண்டு தமிழர்களானார்கள். தமிழரானதுனால என்னாச்சு, எல்லாத்துக்கும் பேர் வைக்கிற நிலைமைக்கு ஆளாயிட்டாங்க. எப்ப தெரியும் எப்ப இருந்து தெரியுமா இவங்க பேர் வைக்கிற நிலைமைக்கு ஆளானாங்க? சங்க இலக்கியம் படைத்த தமிழர்கள், tamil மொழியில் படைத்த திராவிடர்கள் ஆரியர் வருகைக்கு அப்புறம் எல்லாத்துக்கும் கட்டம் பார்க்க ஆரம்பிச்சாங்க. அவங்க கட்டம் பார்த்துட்டு இருக்கும் போது இவங்களுக்கு உண்மையாலுமே கட்டம் சரியில்லாம போச்சு. அதனால பதிற்று பத்து படிக்கல, ஓங்கு பரிபாடல் படிக்கல, அகப்புறம் படிக்கல, பதிற்று பத்து படிக்கல, ஐங்குறு நூறு ஐம்பெரும் நூறுன்னு எதுவுமே தெரியாம போயிட்டாங்க. ஐம்பெரும் காப்பியம்னா என்னன்னே தெரியாம போயிட்டாங்க. ரெண்டு இதிகாசங்களுக்கு அடிமையா போயிட்டாங்க. அப்படி போனதுனாலதான் இன்னைக்கு கொங்கு நாடு கட்டுக்கதை கல்லூரியில வந்து ஒருத்தர் கதை சொல்லி ஒருத்தர் கதை சொல்லிட்டு இருக்காரு. என்ன தெரியுமா? ஓடி வந்த குள்ள ரவி கால் தடுக்கி விழுந்ததடி, காவி நேரம் சாயம் கொண்ட தொட்டிக்குள்ளவே. திராவிட மழை பெய்யும், நரி நனையும், நரியின் சாயமும் வெளுக்கும், காவி சாயம் வெளுத்து போச்சு டும் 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 டும். புன்னகையோடு சொல்லுவோம், காவி சாயம் வெளுத்து போகும். நன்றி, வணக்கம்.